இந்த பிரம்மச்சரியம் கடைபிடிக்கின்ற பட்சத்தில் அவருடைய உடம்புல இருக்கக்கூடிய கழிவுகள், பொதுவா கழிவுகள் எப்படி ஒரு மனிதனுக்கு உடல்ல தேங்கும் அப்படின்னா, அவனுடைய எண்ணத்தில் கழிவுகள் இருக்கிற பட்சத்தில் அது உடல் கழிவுகளாக தேங்கும். அந்த உடல் கழிவுகள் எப்பொழுது வெளியேறுகிறதோ அப்பொழுதுதான் எண்ணம் சுத்தமாகும். அதனாலதான் சொல்லுவாங்க, யாருக்கெல்லாம் மன அழுத்தம் இருக்கிறதோ, யாருக்கெல்லாம் கோபம் வருகிறதோ, யாருக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா தாங்க முடியாத அதாவது தூக்கமின்மை இருக்கிறதோ, இவர்கள் அனைவருக்குமே ராஜ உறுப்புகள் என்று சொல்லக்கூடிய குடல் இருந்து கல்லீரல் இருந்து அத்தனையுமே பாதிக்கப்படும். இந்த ராஜ உறுப்புகள் ஒரு மனிதன் வந்து கிளன்ஸ் பண்ணணும் அப்படின்னா அவருக்கு பிரம்மச்சரிய விரதம் என்பது அவசியம். இந்த பிரம்மச்சரிய விரதத்துல எது முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காரம், அதே போல வந்து பாத்தீங்கன்னா புளிப்பு, இனிப்பு, இது எதுவுமே பெருசா என்ன பண்ணப்படாது அப்படின்னா இந்த விரதத்தில் எடுத்துக்கொள்ளப்பட மாட்டாது. அவருடைய தூக்கம், அவருடைய உடலுடைய உணர்ச்சிகள் அனைத்தும் இந்த பிரம்மச்சரிய விரதத்தில் கட்டுப்பட்டு இருக்கும். இதுதான் ஐயப்ப விரதத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயம்.